நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா ஆகியோர் துவக்கி வைத்து முதற்கட்டமாக இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐநூற்று அறுபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கி துவக்கி வைத்தார். விழாவில் அமைச்சர் க. ராமச்சந்திரன் பேசுகையில், அகில இந்திய அளவில் மருத்துவத்துறையில் தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டு முதலிடத்தில் உள்ளது. இதேபோல பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு வழங்கி வருகிறது. குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை இந்த நிதியாண்டிற்கான ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் இலவச மிதிவண்டிகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று ஆண்டுகளில் எட்டு புள்ளி ஆறு இரண்டு கோடி ரூபாயில் இலவச மிதிவண்டிகளை வழங்கப்பட்டு வருகிறது. இதில் இந்த நிதியாண்டில் நானூற்று நாற்பது மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகள் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது என்று பேசினார். பின்பு நீலகிரி மாவட்டத்தில் கால்நடைகளுக்காக நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தியை அமைச்சர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா, ஆர் டி ஓ சதீஷ், குன்னூர் நகராட்சி துணைத் தலைவர் வாசிம் ராஜா, நகரமன்ற உறுப்பினர் ராமசாமி, ஊராட்சி ஒன்றிய தலைவர் சுனிதா நேரு, ஒன்றிய செயலாளர் பிரேம்குமார், திமுக நிர்வாகிகளான செல்வம், உமா, வினோத் உட்பட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் குன்னூர் ஊராட்சி ஒன்றியம் எடப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட இந்திரா நகரில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் பத்து புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட விவசாய பொருட்கள் சேமிப்பு கிடங்கினை விவசாயிகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பார்வையிட்டார்.
நான் நாலாயிரத்தி எழுபத்தி நாலு சைக்கிள் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நான் நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு கொடுத்துருக்கோம். இன்றைக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நாலாயிரத்தி நாற்பது கொடுக்குறோம். மொத்தம் பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினொன்று சைக்கிள் இந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சி வந்த பின்னாலே கொடுத்துருக்கோம். மொத்தம் இது செலவு எவ்வளோ தெரியுங்களா? எட்டு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூறு நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. என்ன பிரச்சனை இருந்தாலும் கல்வித்துறைக்கு அதிகமான ஃபண்டு இதில் ஒதுக்கி நிறைய நமது முதலமைச்சர் அவர்கள் செஞ்சிட்ருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு நமக்கு இந்த கல் பள்ளி கல்வி பள்ளிக்கல்வித்துறையில் வந்து புதுமை திட்டம் பெண் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மாணவர்களுக்கு இந்த அரசாங்க ஸ்கூலில் ஆறு பன்னெண்டு வச்சுட்டு காலேஜ் பண்ண அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த வருஷத்துலேருந்து இப்போ அது வந்து ஆயிரத்தி தொண்ணூறு மாணவர்களுக்கும் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அது கொடுத்த காரணத்தினால என்ன ஆகுனா, அந்த இடத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீதம் உயர்கல்வி வரைக்கும் சேர்ந்திருக்கிறவங்க மா மாணவர்கள் சேர்ந்திருக்க சேர்ந்து ஜாஸ்தியாயிருச்சு நீலகிரி மாவட்டம்.